Welcome to Nihitharaaj channel. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நம்ம ஒரு வில்லேஜுக்கு போக போகிறோம். வாங்க எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இவன் இவன் பேர் இவங்க பேரெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இவன் பேர் பன் சீக்கு, இவன் பேர் பண்டி, இவன் பேர் ரோசி, இவன் பேர் ஸ்மைலி. ம் இப்போ இவங்க எப்படி போகிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த ரோசி ஃபஸ்ட்டு ஏறிட்டா. இவன் வந்து இதில் போக போகிறான். இவன் இருக்கான். இவங்க ரெண்டு பேர் இந்த பஸ்ஸில் போகிறாங்க. இவன் இந்த காரில் போகிறான். ம் வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் காய்ஸ், எங்க போறீங்க காய்ஸ்? எல்லாரும் எங்க போறீங்க?
இதோ எல்லாம் இப்போ அப்படியே போயிட்டாங்க. காரில் வந்துட்டே இருக்காங்க. இங்கே சிக்னல் போட்டாங்க, அதனால நின்றுக்கிறாங்க. இப்போ க்ரீன் லைட் வந்துச்சு, நாங்கள் போகலாம். இப்போ மறுபடியும் இந்த பஸ் வருது. இப்போ கார் பார்க்கிங் போயிடலாம் கைஸ். இவங்க இறங்கிப்பாங்க. இவங்க போய் இங்கே பார்க்கிங்கில் காரு, சைக்கிள், கொஞ்சம் பைக்ஸு அதெல்லாம் நிற்க வச்சுக்கிறாங்க கைஸ். ரேஸ் காரெல்லாம் கூட நிற்க வச்சுருக்கிறாங்க கைஸ். பாருங்க, உங்களுக்கு அப்புறமா சுற்றி காமிக்கிறேன் கைஸ்.
இது நிக்க வச்சுட்டா.
இப்போது இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா, இங்கே கொஞ்சம் பாட்டில்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த இங்கே இருக்க பால் வச்சு அப்படியே யார் எத்தனை பாட்டில்ஸ் சாய்க்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். ஃபஸ்ட்டு சீக்கு விளாட்றான். ஒருத்தருக்கு டூ சான்ஸு. அவன் வந்து ஃபஸ்ட்டு சான்ஸில் அவுட் ஆகிட்டான். சீக்கு is one point. இப்போது ஒரு பாயிண்ட் எடுத்ததால் இன்னொரு டைம் விளாட வைக்கிறேன் பாருங்கள். இப்போ அவன் அவுட் ஆகிட்டான். வண்டி எத்தினி வெல் அவன் ஸ்டார்டிங்லேயே ஒன்று எடுத்துட்டான். இப்போ வந்து இப்போ வந்து இன்னொரு சான்ஸு. ஒருத்தருக்கு டூ சான்ஸ் கைஸ். இப்போ இன்னொரு சான்ஸ், இன்னொரு சான்ஸ்லாம் அவன் அவுட் ஆகிட்டான். ஒருத்தருக்கு த்ரீ சான்ஸ். யாரும் இப்போ அடிக்கல. அது போதும். இது அழகாக சுத்தம் பாருங்க.
இது பாருங்க, அழகாக எவ்வளோ கலர்ஃபுல்லாக சுற்றுது. இப்போ வாங்க நம்ம போய் கார்டனை பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் இவங்க வந்து நினைப்பாங்களாம்மா. முடி
பாருங்க, கார்டனில் நிறைய ட்ரீஸ் க்ரீன் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது.
த்ரீ
இருமா.
ட்ரீஸு, அந்த ட்ரீஸ் மேலே மங்கி, கொஞ்சம் கோட்டு, அப்புறம் டக்கு, கொஞ்சம் பேர் கோட் வந்து புல்லு சாப்பிட்ருக்கு, டக்கு வந்து தூங்கிட்டு இருக்கு.
கோட் வந்து புல்லு சாப்பிட்டுட்டு இருக்கு. இங்க ஒரு இங்க ஒரு ஸ்பைடர் பாருங்க.
இங்கே ஒரு ஸ்பைடர் இருக்குது. இங்கே டைனோசர் ஒன்று இருக்குது. அங்கே ஒரு டைனோசர், ஒரு டைனோசர் வந்து பொத காட்டுக்குள்ளே இருக்குது.
பத்து நிமிடம்.
காட்டுக்குள்ளே வந்து தூங்கிட்டு இருக்கு. ஆ அவள்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது வீடியோ முடிய போகுது. நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், ரோடு தாண்டி வந்தோம், கேம்ஸ் எல்லாம் விளையாடணும், பார்க்கிங் பார்த்தோம், கார்டன் எல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.